கார்த்திகை மாதம் அமாவாசையில் பித்ர தோஷங்கள் நீங்க இந்த 6 விஷயங்களை மறக்காமல் பண்ணுங்கள். நான் சொல்ல போகிற இந்த 6 விஷயங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னன்னு புரியும். இந்த முறை கார்த்திகை மாதம் அமாவாசை நாளை, அதாவது நவம்பர் 19 அன்று தொடங்குகிறது. இந்த அமாவாசை தினத்தில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், வழிபாட்டு முறைகள் என்னென்ன எல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் சில மாதங்களில் மட்டும் அமாவாசை மிகவும் சிறப்பானது. அந்த வகையில் 2025 கார்த்திகை மாதம் வருகிற அமாவாசை திதியானது 2 நாட்களில் வருகிறது. அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கும் பித்ருகளின் ஆசையை பெறுவதற்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான கார்த்திகை அமாவாசை குறித்து முக்கிய நேரங்கள், விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகை அமாவாசை திதியானது நவம்பர் 19 புதன்கிழமை காலை 9:43க்கு தொடங்கி நவம்பர் 20 வியாழக்கிழமை பிற்பகல் 12:16 மணிக்கு முடிவடைகிறது. நவம்பர் 19 2025 புதன்கிழமை பகல் வேளை தர்ப்பணம் பித்ரு காரியங்களை செய்ய உகந்த நாளாகும். விரதம் இருப்பவர்கள், முன்னோர்களுக்கு காரியங்களை செய்பவர்கள் நவம்பர் 19 புதன்கிழமை நல்ல நாளாக இருக்கும். அமாவாசை அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து தூய்மையான ஆடைகளை அணிய வேண்டும். முடிந்தால் புனித நதிகள் அல்லது கடலில் நீராடுவது மிகவும் விசேஷம். இயலாதவர்கள் வீட்டில் நீராடும் பொழுது புனித நதியை மனதில் நினைத்து நீராடலாம். நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், பழங்கள் போன்றவற்றை உட்கொள்ளலாம். முன்னோர்களுக்கான காரியங்களை முடித்து காகத்திற்கு உணவளித்து பின்னரே விரதத்தை முடிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நினைப்பவர்கள் நீர்நிலைகள் அல்லது கடற்கரையில் ஓரங்களில் கொடுக்கலாம். நம் முன்னோர்களின் பெயர், கோத்திரம் ஆகியவற்றை சொல்லி எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் முன்னோர்களின் படங்களை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம், பூக்களால் அலங்கரித்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்க வேண்டும். படையில் இட்ட உணவை முதலில் காக்காய்க்கு வைத்து அதன் பின்னரே வீட்டில் உள்ள அனைவரும் உணவருந்த வேண்டும். இந்த அமாவாசையில் இந்த 6 விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது என்னென்ன விஷயங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
முதலில் புனித நீராடல். அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்து நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அருகில் உள்ள புனித நதிகள் அல்லது கடலில் நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். இது முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய மிகவும் உதவும். புனித நதிகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டில் குளிக்கும் நீரில் கங்கா தீர்த்தம் அல்லது புனித நதியை மனதில் நினைத்து ஓம் நமோ நாராயண நமக மந்திரத்தை சொல்லி குளிக்கலாம். இரண்டாவது வழிபாடு அரச மரத்தின் வழிபாடு. அமாவாசை நாளில் அரச மரத்தை வலம் வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். மாலையில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட வேண்டும். பின்னர் அரச மரத்தடியில் அகல் விளக்கு ஒன்றை வைத்து நல்லெண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் ஊற்றி திரியிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக என்கிற மந்திரத்தை உச்சரித்தபடி விளக்கேற்ற வேண்டும். அதன் பின்னர் மரத்தை 3 முறை வலம் வந்து வழிபடுவது பித்ர தோஷத்தை நீக்கும். அடுத்தது மூன்றாவது வழிபாடு மாலையில் விளக்கேற்றுதல். அமாவாசை தினத்தில் மாலை வேளையில் சூரியன் மறைவுக்கு பின்னர் வீட்டில் கண்டிப்பாக விளக்கு ஏற்ற வேண்டும். குறிப்பாக வீட்டின் முற்றங்கள், நிலைவாசல் அல்லது துளசி செடிக்கு அருகில் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. இந்த விளக்கு மீண்டும் மோட்சத்திற்கு திரும்பும் முன்னோர்களுக்கு ஒளி காட்டுவதற்காக ஏற்படும் தீபமாகும். இந்த தீபத்தை மாலையில் மறக்காமல் ஏற்ற வேண்டும். அடுத்தது நான்காவது வழிபாடு குலதெய்வ வழிபாடு. முன்னோர் வழிபாடு முடிந்த பின்னர் அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு அளிக்கும். முன்னோர்களின் ஆசியும் ஒருங்கே கிடைப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் பூஜைகள் முடிந்த பின்னர் ஏழைகள், ஆதரவற்றவர்கள், வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது பெரும் புண்ணியத்தை தரும். உணவு, உடை, பணம் போன்றவற்றை தானங்களை வழங்குவது செல்வ வளங்களை அதிகரிக்கும். அடுத்தது ஐந்தாவது வழிபாடு சிவன் மற்றும் பெருமாளுக்கு வழிபடுதல். அமாவாசை தினத்தில் சிவன் மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். சிவன் வழிபாடு நாம் செய்த கர்ம பாவங்களை போக்கி வாழ்வில் வளமை பெறும். விஷ்ணு வழிபாடு என்பது செல்வ வளத்தையும் வெற்றியையும் அளிக்கும். ஆலயங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே சிவன் அல்லது பெருமாள் புகைப்படங்களை வைத்து வாசனை மலர்கள் சாற்றி அவர்களின் திருநாமங்களை உச்சரித்து வழிபடலாம். அடுத்த கடைசி வழிபாடு மாவிளக்கு ஏற்றுதல். அமாவாசை தினத்தில் மாவிளக்கு ஏற்றுவது என்பது மிகுந்த சிறப்பானதாகும். இடித்த பச்சரிசி மாவில் சிறிது வெல்லம் கலந்து ஏலக்காய் மற்றும் சுக்கு சேர்த்து விளக்கு போல் செய்து அதில் நெய் ஊற்றி திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பூஜை முடிந்த பின் இதை பிரசாதமாக வீட்டில் உள்ள அனைவரும் உண்ண வேண்டும். இந்த மாவிளக்கு என்பது துன்பங்களை நீக்கி வாழ்வில் செல்வம், வளம், மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அமாவாசை நாளில் கடைபிடிக்க வேண்டிய இந்த 6 விஷயங்களை மறக்காமல் நாளைக்கு செய்யுங்க. அமாவாசை நாளில் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.